1958 ஜூலை 2 கோயம்புத்தூரை அண்டிய ஒரு சிறிய கிராமம் கணியூர். அங்கே பிறந்தார் Mayilsamy Annadurai. ஒரு விவசாய குடும்பத்தில். சிறுவயதிலிருந்தே அவருக்குள் இருந்தது வியப்பூட்டும் அறிவியல் ஆர்வம். மழை வந்தால் பூமி எப்படி நனைக்கிறது? விண்மீன்கள் ஏன் சுழல்கின்றன? இப்படி ஆயிரம் கேள்விகள். அறிவை நாடினார். முதலில் பாலிடெக்னிக், பின்னர் PSG college of டெக்னாலஜியில் என்ஜினியரிங், பிறகு அண்ணா பல்கலைக்கழகம் LL மேல் படிப்பு. 1982இல் அவர் வாழ்க்கை மாற்றிய நிகழ்வு ISROவில் சேர்ந்தார். அங்கு அவர் கையாளும் திட்டங்கள் சாதாரணமல்ல. இன்சாட், IRS satellites, அவை அனைத்திலும் அவர் முக்கிய பங்கு வகித்தார். பிறகு 2008இல் இந்தியா கனவு கண்ட Chandrayaan 1 அவரின் தலைமையில் வெற்றிகரமாக நிலவுக்கு புறப்பட்டது. இந்தியாவின் முதல் நிலா திட்டம், நிலவின் மேற்பரப்பில் நீரின் சுட்டிகளை கண்டுபிடித்த பெருமை மயில்சாமி அண்ணாதுரைக்கும் ஐஸ்ரோக்கும். அதன் பின் Mangalyaan திட்டத்திலும் முக்கிய பங்கு. இந்தியா மார்ஸ் சென்ற முதல் நாடாக மார்க்கம் பதித்தது. அவருக்கு அளிக்கப்பட்ட கௌரவங்கள்: Padmashri, IEEE engineering excellence award, Vikram Sarabhai memorial award. இன்று அவர் மாணவர்களுக்கு சொல்வது ஒன்று: நீங்கள் கனவு காணுங்கள், ஆனால் விழித்துக்கொண்டு அதனை அடைய செயல்படுங்கள். இது ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த சிறுவன் ஒரு தேசத்தின் விண்வெளி பக்கங்களை மாற்றிய உண்மையான ஹீரோவின் கதை. உங்கள் கருத்துக்களை கீழே காமெண்டில் பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் கதைகள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப்.